ஹாய், இந்த ஜென்ரேஷனில் பிள்ளைங்களை ஃபோன் இல்லாமல் டிவி இல்லாமல் நோ ஸ்க்ரீன் டைம் கொடுக்குறதெல்லாம் ரொம்பவே கஷ்டமான விஷயம். நம்ம சின்ன வயசுலேருந்தே அதெல்லாம் பழகுனா தான் உண்டு. நம்ம காட்டினா தான் அவங்களுக்கு அப்படி ஒரு விஷயம் இருக்குன்னே தெரியும். நம்ம அதை காட்டாமல் அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக flashcard, இந்த மாதிரி போர்ட் புக்ஸு இந்த மாதிரி கொடுக்கும்போது அவங்களுக்கு கண்ணிலேருந்து எந்த பாதிப்பு ஏற்படாமல் இருக்கும். மொபைல் ஃபோன் அதெல்லாம் நம்மளை ரொம்பவே அடிக்ட் ஆக்குறனால அது வந்து ஒரு டிஜிட்டல் ட்ரக்குன்னே சொல்கிறாங்க இப்போல்லாம் ஹாஸ்பிட்டலில் டாக்டர்ஸ் எல்லாருமே. ஏன்னா பிள்ளைங்க அதை காட்டாமல் சாப்பிட மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. எந்த வேலைக்குனாலும் நம்ம அதை போட்டு விட்டால் அவங்களாட்டிக்கு செஞ்சுப்பாங்க. அது ஒரு ட்ரக் மாதிரி தான் அதுவும் ரியாக்ட் ஆகுது. சின்ன வயசுலேருந்தே flashcard காமிக்கிறது இப்போ ஒரு ட்ரெண்டாக இருக்குது. நான் என் பையனுக்கு flashcard வாங்கலை, அதுலேயே இதை போர்ட் புக்ஸாக வாங்கிட்டேன். ஏன்னா ஃப்ளாஷ் கார்டுனா ஒன்று ஒன்று மிஸ் ஆகலாம், இதுனா புக்காக இருக்கும்போது மிஸ் ஆகிற சான்ஸ் கம்மி. இதில் மொத்தம் டுவெல் புக்ஸ் இருந்துச்சு நான் வாங்குறது. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒன் இயராக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் என் பிள்ளைக்கு. இப்போ அவங்களா எடுத்து அவங்க புக் மாதிரி படிப்பாங்க, திருப்பி பார்த்துட்டு இருப்பாங்க. இது ப்ரைஸும் ரொம்ப அஃபோர்டபுள் தான். நம்ம டாய்ஸ் வாங்கி கொடுக்குறதுக்கு இதுக்கு இது பண்ணலாம். இது லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். இல்லைனா நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அமேசானில் சர்ச் பண்ணால் கூட அது காட்டும். அடுத்து இன்னொரு டாய், இது ஒரு புக் மாதிரி இருக்கும். இதுலேயும் அனிமல், ஃப்ரூட்ஸு எல்லாமே இருக்கும். ஆனால் அதுவே சொல்கிற மாதிரி இருக்கும். நான் உள்ளே காட்டுறேன் பாருங்கள். மேலே பவர் ஆன் பட்டன் இருக்கும், அதை ஆன் பண்ணால் ஆன் ஆயிரும். ஆனில் தான் இருந்துச்சு, நான் தெரியாமல் ஆஃப் பண்ணிட்டேன். ஆன் பண்ணிவிட்டு கீழே ஃபிங்கர் மாதிரி இருக்கிறத டச் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம தொட்ட எதை தொட்டாலுமே அது என்ன லெட்டரோ அதை சொல்லும். இதில் இன்னும் ரீடு, கொஸ்டின் கேட்குற மாதிரி ஆப்ஷன்லாம் இருக்குது. இதில் ஆல்ஃபபெட்டு, நம்பர்ஸு, ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் அப்படின்ட்டு டென் இது இருக்குது. அதுலேயும் அனிமல்ஸு அந்த மாதிரி இதுக்கெலாம் சில இதுக்கெலாம் சவுண்டோடு கொடுத்துருக்காங்க. இப்போ மங்கினா மங்கி என்ன சவுண்டோடும் அந்த மாதிரிலாம். பசங்க சும்மா ஒரு டாய்ஸ் அவங்க கையில் கொடுத்து அவங்களா விளாட சொல்கிறதுக்கு அவங்க கூட நம்மளும் கனெக்ட் ஆகுற மாதிரி இதெல்லாம் நம்மளே டீச் பண்ணலாம். இல்லாட்டி இதுலேயும் சவுண்டு வருது, ஒரு இன்ட்ராக்ஷன் இருக்கும் நம்மளுக்கும் பேபிஸ்க்கும். ரைட் சைடு ஃபுல்லாமே அனிமல்ஸு, ஆல்ஃபபெட் அந்த மாதிரி இருக்கும். லெஃப்ட் சைடு ஃபுல்லாமே நம்ம ஆக்டிவிட்டி பண்ணுற மாதிரி இருக்கும் ஸ்கெட்சில். இதில் நம்ம ரைட் பண்ணிவிட்டு அதை எரேஸும் பண்ணிக்கலாம். எரேசபிள் மார்க்கராக இருக்கனால அதில் பின்னாடியே எரேசரும் கொடுத்துருக்காங்க. இது ப்ரைஸும் த்ரீ செவன்ட்டிக்குள்ளே தான். நம்ம ஒரு டாய் வாங்கி கொடுக்கறதுக்கு இதை கண்டிப்பாக வாங்கி கொடுத்துடலாம். ஏன்னா பேரண்ட்ஸ் எல்லாருக்குமே தெரியும், பிள்ளைங்க எப்பயுமே டாய்ஸில் விளையாடவே மாட்டாங்க ஒன் இயர்க்குள்ளே. ஏன்னா அவங்க டூத் ப்ரஷ்ஷு இல்லை வீட்டில் ஏதாவது பாத்திரம் இருக்குமா இல்லை ரிமோட்டு இந்த மாதிரி இதில் தான் விளாடுவாங்களே தவிர டாய்ஸில் அவ்வளோவா ஆர்வம் காட்ட மாட்டாங்க. இது நம்ம பேட்ரி போட்டு யூஸ் பண்ணுறது தான். கண்டிப்பாக உங்கள் கிட்ட ஆக்டிவாக இருக்காங்க, அவங்கள எந்த டாயாலையுமே சமாதானப்படுத்த முடியலன்னா இதை கொஞ்சம் நேரம் கொடுத்து உட்கார வச்சிடலாம். ஃபோனில் இருக்க மாதிரி ரைம்ஸ் இருக்குது, ஸ்டோரிஸ் கூட இதில் இருக்குது. இதோட லிங்க்லாம் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். லிங்க்ஸ் மேபி ஒர்க் ஆகலைன்னா நீங்கள் இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மீஷோலையோ அமேசான்லேயோ போட்டாலே வந்துடும். கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் உங்கள் பேபிஸ் அழுகுறப்ப அவங்கள சமாதானப்படுத்த முடியலன்னு ஃபோன் கொடுக்காம இந்த மாதிரி டாய்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள்.